பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் பட்டானூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் நேற்று நடைபெற்றது. பொதுச் செயலாளர் முரளி சங்கர், மாநில அமைப்பு செயலாளர் அன்பழகன், சேலம் மேற்கு MLA அருள், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கௌரவ தலைவர் GK மணி தீர்மானங்களை வாசித்தார். அங்கீகாரத்தை இழந்த பாமகவை மீண்டும் பலப்படுத்த கட்சியின் அமைப்பு விதி 13 திருத்தம் செய்து பாமக தலைவராக ராமதாஸ் தொடர்ந்து செயல்படுவார் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போது நிர்வாகிகள், தொண்டர்கள் பலத்த ஆரவாரம் செய்தனர். மேலும் சட்டப்பேரவை தேர்தலில் கூட்டணி அமைக்கும் முழு அதிகாரம் ராமதாஸ்க்கு வழங்கப்பட்டது. கல்வி வேலை வாய்ப்புகளில் வன்னியர்களுக்கு 10.5% உள் ஒதுக்கீடு, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு, அனைத்து ஆறுகளிலும் 5 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஒரு தடுப்பணை, காவிரி உபரி நீர் திட்டம், காவிரி கோதாவரி திட்டம், தமிழை கட்டாய பாடமாக்குவது, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது, பெரிய மாவட்டங்களை பிரிப்பது, நந்தன் கால்வாய் திட்டம், ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவது, சுங்கச்சாவடி கட்டணத்தை குறைப்பது, தமிழகத்துக்கு நீட் தேர்வில் இருந்து விலக்கு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி 36 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் ஒன்று மைக்கை தூக்கி போட்டதுடன் பனையூர் அலுவலகத்துக்கு வர சொல்லி தொண்டர்களுக்கு கைபேசி எண் கொடுத்தது. 2, தைலாபுரத்தில் நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு 100 மாவட்ட செயலாளர்களை வராமல் தடுத்தது. 3, சமூக ஊடகங்களில் ராமதாஸ் பற்றி அவதூறான அருவருக்கத்தக்க இழிவுபடுத்தும் செய்திகளை வெளியிட்டது. 4, சமரச பேச்சுவார்த்தையை ஏற்றுக்கொள்ளாமல் உதாசீனப்படுத்தியது. 5, ராமதாஸ் இருக்கைக்கு கீழ் ஒட்டு கேட்பு கருவி வைத்தது. 6, அனுமதி பெறாமல் பொதுக்குழுவில் தனி இருக்கை துண்டு வைத்து ராமதாசுக்கு நல்ல புத்தி கிடைக்க வேண்டியது. 7, அனுமதியை மீறி சந்திக்க வருவோரிடம் பணமும் பதவியும் தருவதாக ஆசை வார்த்தை கூறி பனையூருக்கு கடத்தி செல்வது. 9, புகைப்படம் பெயர் விவகாரத்தில் ராமதாஸ் வலியுறுத்திய பின்னரும் கூட்டங்களில் தொடர்ந்து கொச்சைப்படுத்தி பேசி வருவது. 10, பசுமை தாயகம் அமைப்பை திட்டமிட்டு கைப்பற்றி கொண்டது. 11, ராமதாஸ் அனுமதி பெறாமல் பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி அவருக்கே தனி இருக்கை வைத்து துண்டு அணிவித்தது. 12, பாமக தலைமை அலுவலகத்தை ராமதாசுக்கு தெரியாமலேயே மாற்றியது. 13, ராமதாசிடம் எதுவுமே பேசாமல் 40 முறை பேசியதாக பொதுவெளியில் சொன்னது. 14, GK மணி, அருள் ஆகியோர் மருத்துவமனையில் இருந்தபோது கூட்டு பிரார்த்தனை செய்வதாக கேலி கிண்டல் செய்தது. 15, ராமதாஸ் நீக்கியவர்களை மீண்டும் கட்சியில் சேர்த்தது செல்லாது. 16, மக்கள் தொலைக்காட்சியை அபகரித்தது. ஆகிய 16 குற்றச்சாட்டுகளின் கீழ் அன்புமணி மீது நடவடிக்கை எடுக்க பாமக நிறுவனர் ராமதாசுக்கு 8 பேர் கொண்ட ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரை செய்துள்ளது என்று GK மணி கூறினார். முன்னதாக பொதுக்குழு கூட்டத்துக்கு நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் என 4000 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது.
இந்த கூட்டத்தில் ராமதாஸ் மகள் காந்திமதிக்கு ராமதாஸ் அருகிலேயே இருக்கை போடப்பட்டு அமர வைக்கப்பட்டார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாமக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, ஐயா முடிவே இறுதியானது என்கிற பதாகையை ஏந்தியபடி கலந்து கொண்டனர். முன்னதாக பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே கருத்து மோதல் நடந்தது. இந்நிலையில் கடந்த 9ஆம் தேதி மாமல்லபுரத்தில் அன்புமணி தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் அடுத்த ஓராண்டுக்கு தலைவர் பதவியில் அன்புமணி நீடிப்பார் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.